ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 4/3/2024 மாசி மாதம் 21ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் மாலை 4:10 வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னாக மூல நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் அதே போல் 4:10 மாலை அதுவரையிலும் மேசராசி நேயர்களுக்கும், அதாவது குறிப்பாக பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம், கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் இவங்களுக்கும், 4:10 பிறகாக ரிஷபராசியை சார்ந்த கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கும் சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக எந்த ஒரு செயல் செய்தாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்பாடுகளை முன்னெடுப்பது மிக மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதி இவர்கள் இந்த நாளில் ஏற்றங்களை பெறுகின்ற நட்சத்திரக்காரர்களாக அமையப்பெறுகின்றார்கள். மேஷம் மற்றும் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சற்று நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமானது. இன்றைய தின சிறப்பு கரசை கரணம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் இன்றைய தினம் இறைவனை மனதார வழிபாடு செய்து கொண்டு, குலதெய்வத்தை மனதார ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்து கொண்டு, இரவு 10 மணியிலிருந்து 11 மணி கரசை கரணத்தினுடைய நேரம் இரவு 10 மணியிலிருந்து 11 மணி. இந்த நேரத்தில் புத்திரபாக்கியம் வேண்டி குலதெய்வத்தை வழிபாடு மனதாரச் செய்து இல்லறத்தில் ஈடுபடுகின்ற பொழுது, இல்லற வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற பொழுது அது கருதரிப்பதற்கான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாம் வல்ல ஈசன் மக்கட்பேறு மஞ்சுநாதீஸ்வரனுடைய அருளால் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு கருவுருவாக இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இந்த நாளினை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே. நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் பொது பலன் அடிப்படையில் இன்றைய நாளில் எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி மற்றும் பரணி இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வருமானம் சிறப்புறும், கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும், பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொழில் நிமித்தமாக இருந்து வந்த பின்னடைவுகள் எல்லாம் இன்றைய தினம் சீராகும். ஆரோக்கிய மேம்பாடு முதல் பொருளாதார மேம்பாடு வரை அனைத்தும் சீரும் சிறப்புமாக அமைகின்ற அற்புதமான தினம் இன்றைய தினம். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபம் தனை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் செய்கின்ற இடமாயினும் சரி, உறவுகளாயினும் சரி, இன்றைய தினம் அந்த காலம் நேரம் சூழல் அறிந்து பேசாமல் வெளிப்படையாக பேசுகின்றேன், கலகலப்பாக பேசுகின்றேன், எதையாவது ஒன்று பேசி மனச்சங்கடப்பட வைத்து விடுவீர்கள். அதனால் பிறரின் மனதில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இன்றைய தினம் குறைகின்ற நாள். அதேபோல் வேலை செய்கின்ற இடங்களில் கொஞ்சம் அசட்டு தைரியமாக சிலவற்றை செய்து விடுவீர்கள். உயர் அதிகாரியிடம் கொஞ்சம் கடிந்து கொள்வது மாதிரியான சில சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவீர்கள். அதில் கொஞ்சம் கவனமாக, அதாவது விளையாட்டுத்தனத்தை இன்றைய தினம் விட்டொழிய வேண்டும். அதுதான்.
ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பது, உத்தியோகத்தில் உயர்வு பெறுவது, தனிச்சு செயல்பட்டு உங்களுடைய பொருளாதார உயரத்தை நீங்கள் நிரூபித்து காட்டுவது, படிப்பில் ஏற்றம் பெறுவதுன்னு தொழில், பொருளாதாரம், படிப்பு இந்த மூன்றுக்கும் இந்த நாள் சிறப்பான நாள். அந்த வகையில் இந்த நாள் ஒரு ஏற்றம் தான். சரிங்களா? மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகமாயினும் பேச்சுவார்த்தை ஆயினும் இன்றைய தினம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க. அந்த சோம்பல் தனம், கேர்லெஸ்னால பொறுப்பு குறைவாக இருப்பதன் காரணமாக கொஞ்சம் சில தவறுகளை தொழில் செய்கின்ற இடங்களில் செஞ்சு அதனால் கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளாகும். உடன் வேலை செய்பவர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சற்றே நிதானத்தன்மையை பின்பற்ற வேண்டியது மிக மிக அவசியமானது. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் மிகப்பெரிய பொருளாதார முன்னேறுகள் உள்ள வைக்கிறத தவிர்க்கிறது மிக மிக சிறப்பினை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உயர்கல்வியில் ஏற்றம் உண்டு. தகப்பனார் வழியிலிருந்து நன்மை பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் இன்றைய தினம் வெற்றிகளை எட்டுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. அதேபோல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உத்தியோக இடமாற்றங்கள் எல்லாம் கூட மேன்மை பெறும். அந்த அளவுக்கு இதனால் சிறப்பான நாள். புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து ஒரு ப்ரெஷர், ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கு. என்னப்பா இருந்தாலும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, டென்ஷன் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி தகப்பனார் மீது சில தாக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும் எதிர்மறையாக. அது பெரிதாக மனதில் வாங்கிக்காமல் அப்படி கடந்து செல்வது உங்களுக்கு நல்லது. உயர்கல்வியில் கொஞ்சம் டல் அடிக்கும், பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் மிக மிக ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. வெளியூர் வாசம் சொல்லக்கூடிய வெளிநாடு முயற்சி, வெளிமாநில முயற்சிகள் இன்றைய தினம் கைகூடி வரும். கல்வியில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. பொருளாதார நெருக்கடிகள் ஒரு புறம் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். சமாளிப்பதற்கான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் மூணே விஷயம். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க. அதாவது இன்வெஸ்ட் பண்ணுறது, கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, இல்லை கடன் வாங்குறது, அந்த மாதிரி. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இந்த ரெண்டுமே இன்னைக்கு தொந்தரவாகும். உடல் நலம், பொருளாதாரம் இரண்டிலும் கண்ணும் கருத்துமாக இல்லை எனில் இன்றைய தினம் சிக்கிக்கொள்வீர்கள். கவனம் தேவை. சரிங்களா? சிம்ம ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக மகம் மற்றும் பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறைகின்ற நாள். கணவன் மனைவிக்கு இடையில போய்கிட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மடமடன் குறைந்து அந்யோன்யம் பெருகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆக மனவாழ்வும் பொருளாதார வாழ்வும் இரண்டும் இனிதே நகரக்கூடிய இன்பமான நாள் இன்றைய நாள். உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாளினை பொறுத்த மட்டிலும் வருமான ஓட்டம் சிறப்பாக அமையும். ஆனால் உடல்நிலை தொந்தரவு பண்ணும்.
வேலை வேலை வேலைன்னு ஓடுவீங்க, தொழில் தொழில் தொழில்னு ஓடுவீங்க. பொருளாதார ரீதியாக டல் அடிக்கணும், அது அடிக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் பார்த்து பொருளாதாரத்திலிருந்து தொழில் அமைப்பு வரை கவனம் செலுத்தி குடும்பத்தை கவனிக்காமல் விட்டுருவீங்க, இல்லை ஹெல்த்தை கவனிக்காமல் விட்டுருவீங்க. இதனால் இன்றைய தினம் தொந்தரவு வரும், பார்த்துருந்துக்கிடணும். ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி பயணப்படுவீர்கள். தொழில் நிமித்தமாக ஒரு நல்ல முன்னேற்றம், கேட்கின்ற இடத்தில் அரசு சார்ந்த அமைப்புகளிலிருந்து கடனெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. சித்திரை, கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல்நிலை தொந்தரவு பண்ணுங்க. ஹெல்த் ரிலேட்டடாக தொந்தரவாகும். கூடுமான வரையிலும் உடல்நிலையில் பெருசாக கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும், சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் பாட்டு ஹெல்த்தை கவனிக்காமல் அது இதுன்னு விட்டுட்டிங்கன்னா பிரச்சனைக்குள்ளாயிடும். ஆக உடல்நிலையில், குறிப்பாக குழந்தைகளினுடைய உடல்நிலையில் கவனித்து இருந்துக்கிட வேண்டியது சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் முன்னெடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் பின்னாடி அதை அடுத்தடுத்துன்னு கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. சுவாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினமானது காதலில் வெற்றி பெறுகின்ற நாள், கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற நாள், நுணுக்கமாக செயல்பட்டு இருக்கின்ற இடங்களில் உங்களுடைய பெயரும் புகழும் அதிகரிக்கின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உத்தியோகத்திலும் தொழிலும் உங்களோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை காட்டி அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் வளர்ந்து விடுவீர்கள். விசாகம், இந்த துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் வந்து சொல்கிற அளவுக்கு அப்படி ஒன்றும் பெரிதாக ஏற்றம்னு கிடையாதுங்க. உடல்நிலையில் கொஞ்சம் டல் அடிக்கும். ஜாலியாக இருக்கிறேன்னு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக எதுலேயும் செயல்பட்டு பின்னடைவுக்கு நீங்களே காரணமாகிறதுக்கான அமைப்பு உண்டு. ஆக இன்றைக்கி எந்த ஒரு செயல் எடுத்தாலும் விளையாட்டுத்தனமாக அப்படி சின்ன பிள்ளைத்தனமாக இல்லாமல் கொஞ்சம் பொறுப்புணர்வோடு செயல்பட்டீர்கள் என்றால் இன்றைய தினத்தினை வெற்றிகரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அந்த பொறுப்புணர்ச்சி குறைவதனால் இன்றைய தினம் தொழிலில் பிரச்சனை வரும், பார்த்துக்கணும். அது உங்களுடைய பேரை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், சரிங்களா? அடுத்ததாக அனுச நட்சத்திரக்காரர்கள். அனுச நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இடம் வாங்குவது, சொத்து சேர்ப்பது, பொருள் வாங்குவது, ஆபரண சேர்க்கைன்னு ஏதாவது ஒரு பொருட்சேர்க்கையை செய்வது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்து புதிய முதலீடுகள் செய்கின்ற யோக நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. குழந்தைகளின் கல்வியில் ஏற்றம் பெருகுகின்ற, ஆரோக்கியம் பெருகுகின்ற நாளாகவும் இன்றைய நாள் அமைகின்றது. கேட்டையை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஹெல்த்து தான் தொந்தரவு பண்ணும். வேற எங்கேயும் நீங்கள் பயப்பட வேண்டாம். தொழில் அமைப்பு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும், பெரிய லாபம் இல்லைனாலும் பெருசாக நட்டமாகாது. உத்தியோகத்திலேயும் நீங்கள் உங்களுடைய ஆளுமையை கொண்டு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கொண்டு ஜெயிச்சிருவீங்க. ஆனால் உடல்நிலையில் தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்துருந்துக்குங்க. ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனம் தேவை, சரிங்களா? தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் மற்றும் பூராட நட்சத்திரம் இவர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் உண்டு. மனைமாற்றத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அந்த மனைமாற்றம் கிடைக்கும். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகளெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது.
உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் பேச்சால் தேவையில்லாத வம்பு வழக்குகளை இழுத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். கொடுக்கல் வாங்கல் மூலமாக சில சிக்கல்கள், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் கொடுத்தாலும் கொடுத்த இடத்துல இருந்து அவங்க கேட்கும்போது நீங்கள் திரும்ப கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் வீண் பேச்சை இன்றைய தினம் தவிர்ப்பது மேன்மை தரும். பணத்தால் பிரச்சனை உண்டு. சரிங்களா? திருவோணம். திருவோணத்தை பொறுத்த மட்டும் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி முன்னேற்றம் பெறக்கூடிய நாளாக அமைகின்றது. தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் அல்லது பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வருமானம் ஒருபுறம் வந்தாலும் கலகலப்பாக நீங்கள் இருந்தாலும் மனமகிழ்வாக இருந்தாலும் உடல்நிலையில் தொந்தரவுகள் வரும். ஆக ஹெல்த்தில் கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாத விஷயங்களை போய் தலையிடுறது, மூக்க நுழைக்கிறதெல்லாம் தவிர்த்துக்கிறது சிறப்பு. அதே போல் இன்றைய தினம் அவசரப்பட்டு எதையாவது ஒன்று பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு போய் நிற்காதீங்க. நிதானத்தன்மையை பின்பற்றி நகருவது எதிலும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், எதிலும் ஏற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? சதயம். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் திருமணம் கைகூடி வருகின்ற நாள், காதல் வெற்றி பெறுகின்ற நாள். உருன்னு இருக்கிற நீங்கள் கூட இன்றைக்கி ரொம்ப கலகலப்பாக இருப்பீங்க. எல்லாருமே உங்களை பார்த்து என்னப்பா எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்க, நல்ல ஜாலியாக இருக்கியப்பா, எப்படிப்பா நீ இதை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்க கேட்குற அளவுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? புரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்தவர்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் சொல்கிற அளவுக்கு அப்படி ஒன்றும் பெருசாக ஏற்றம் இல்லை. தேவையில்லாத மன தடுமாற்றங்கள், இந்த லவ்வில் போய் விழுகிறது, அஃபர்ஸ் ஏற்படும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவுகள், அந்த பருவ வயது கோளாறுகள் ஏற்படும். அதை கூடுமான வரையிலும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு போகணும். கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக இருக்காதீங்க, நீங்கள் கலகலப்பாக இருங்க. ஆனால் பொறுப்புணர்ச்சியோடு இருங்க, அது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? பொருளாதார ரீதியாக ஓரளவு வருமான ஓட்டம் இன்றைய தினம் உண்டு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அதனால் அந்த ஒரு அமைப்புகளை கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? உத்திரட்டாதி, மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டிலும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்புண்டு. சுப விரயங்களை செய்வதற்கான காலகட்டம். ஆக உங்களுக்கு தேவையான பொருட்சேர்க்கைகளை நீங்கள் செய்து கொள்வதற்கான அமைப்புகள் இன்றைய தினம் சிறப்பாக உண்டு. கல்வியிலும் ஏற்றம் உண்டு. ரேவதி. ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் ஹெல்த் தொந்தரவாகுங்க. இன்றைக்கி மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டியது மாதிரியான நாள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியூரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லை வெளிநாடு பயணங்கள் செய்வது இந்த மாதிரி ஏற்படும். கூடுமான வரையில் இன்றைக்கி பொருளாதாரம் சார்ந்து பெரிய பெரிய செலவுகள் செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பொதுவான பலாபலன்கள் இவ்வாறு அமைகின்றது. ஆனால் உங்களுடைய ஜாதகப்படி ஒரு தசாபுக்தி நடக்குங்க. அந்த தசாபுக்தி வலுவாக அமையுமானால் இன்றைய நாளும் உங்களுக்கு நன்றாகவே அமையும், இன்றைய தினத்தை போலவும். ஆக இந்த பொதுவான பலன்களின் அடிப்படையில் மீண்டும் நாளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.